ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு ஒரு 15 கடை பக்கம் போயிட்டேன். ஒரு 3 கடையில் மட்டும்தான் பேமெண்ட்டே கொடுத்தாங்க. மற்ற கடையில எல்லாம் பேமெண்ட் 2 மாதத்தோடது 3 மாதத்தோடது பெண்டிங் எல்லாம் அப்படியே இருக்கு. கேட்டால் வெளியே நாங்கள் கொடுத்துருக்கோம், அவங்ககிட்ட இருந்து எங்களுக்கு அமௌண்ட்டு வரல, நாங்கள் என்ன பண்ணுறது, வந்தாலாவது கொடுத்துருவோம் அப்படின்னு சொல்கிறாங்க ரீசன். நம்மளும் வேற என்ன பண்ண முடியும், சரின்னு சொல்லிட்டு அடுத்த வாரம் அடுத்த வாரம் ட்ரை பண்ணலான்ட்டு தான். ஆஃபீஸில் சொல்லுவாங்க எப்படியாவது வாங்கிருங்க வாங்கிருங்கன்னு. ஆனால் என்ன, நம்ம கடைக்காரங்கிட்ட வார வாரம் வந்து பேசி ஃப்ரெண்டு மாதிரி பழகியாச்சு. நாளைக்கு அமௌண்ட்டு வேணும் ஸ்ட்ரிக்டாக நின்னோம்னா கொடுத்துடுவாங்க வெளியாவது வாங்கி. பட் ஆனால் அந்த கடையோட பிஸ்னஸ் அதோட போயிடும். அப்படி பண்ணக்கூடாது. ஆஃபீஸில் சொல்கிறேங்கிறதுக்காக நான் அங்கேயே நின்று அமௌண்ட்டெல்லாம் வாங்கினேன்னு வச்சுக்கோங்க, அப்புறம் ஆர்டரு ரெகுலராக வர்றது குறைஞ்சிரும். அப்புறம் பிஸ்னஸ்ங்கிறது டல் ஆயிரும். அப்புறம் ஒரு கட்டத்துக்கு மேலே என்ன சொல்லுவாங்க, ஏன் உங்கள் போகிற லைனில் அமௌண்ட் ரொம்ப கம்மியாக வருது மாதம் டார்கெட்டு அப்படிம்பாங்க. அதனால அடுத்தடுத்த வாரம்னு சொன்னாலும் ஒரு மாதம் ஆனாலும் 2 மாதம் ஆனாலும் ஒவ்வொரு தடவை போய் போயாவது அமௌண்ட் கொஞ்சம் கொஞ்சமாவது வர வைக்கிற மாதிரி வாங்கிடுவேன்.